Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், சங்கீதம் 138:8. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆம், ஒருவேளை நம் வாழ்க்கையிலே பல காரியங்கள் தடைப்பட்டு காணப்படலாம், இன்னும் நடைபெறாமல் தாமதித்து கொண்டிருக்கலாம். ஆனாலும் எதை பற்றியும் கவலைப்படாமல் கர்த்தரிடம் உங்களது விண்ணப்பங்களை எடுத்து செல்லுங்கள். அப்பொழுது கர்த்தர் நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். யாவையும் என்ற ஒரே வார்த்தையில் அனைத்தும் அடங்கியிருக்கிறது. எந்த காரியமாக இருந்தாலும் கவலைப்படாமல், கர்த்தாவே என்னுடைய வாழ்க்கையிலே இந்த காரியத்தை முற்றிலுமாக நிறைவேற்றி தாரும் என்று ஜெபிக்கின்ற பொழுது கர்த்தர் நம் விண்ணப்பத்தை கேட்டு அவருடைய தயவுள்ள சித்தத்தின்படி நம்மை ஆசீர்வதிப்பார். அப்படியாக இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி கர்த்தாவே. நீர் எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்க வல்லவராய் இருக்கிறீர். ஒருவேளை எங்கள் வாழ்க்கையிலே சில காரியங்கள் தடைப்பட்டு காணப்படலாம். அப்பொழுதெல்லாம் நீர் உமது கரத்தை நீட்டி ஆசீர்வதித்து எங்களுக்காக எல்லா காரியங்களையும் வெற்றியாக மாற்றி தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் விசுவாசத்தின் அளவின்படியே எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் உம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் பெயர் பெயராய் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி இன்னும் அவர்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுவீராக. இப்படியாக கர்த்தாவே, எங்கள் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து பலப்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்தாவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.